அந்த காலகட்டத்தில் வரி கட்டினவர்கள் மட்டுமே தேர்தலில் போட்டியிட முடியும் என்ற விதிமுறை இருந்தது. அப்போது விருதுநகர் நகர்மன்ற தேர்தலில் Kamarajar அவர்களை முத்துராமலிங்க தேவர் சிபாரிசு செய்தார். ஆனால் Kamarajar அவர்கள் பெயரில் வரி கட்டுவதற்கு ஒன்றுமே இல்லை. அவருடைய தாயார் பெயரில் ஒரே ஒரு வீடு மட்டும்தான் இருந்தது. அவரிடம் முத்துராமலிங்க தேவர் பேசி பார்த்தார். அவர் ஒத்துக்கொள்ளவில்லை. அவருடைய மகள் கல்யாணத்துக்காக அந்த வீடு இருக்கிறது என்று Kamarajar அவர்களை நம்பி நான் கொடுக்க முடியாது என்று மறுத்துவிட்டார். பெற்ற தாயே காமராஜரை நம்பவில்லை. இதனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரே Kamarajar பெயரில் தன்னுடைய பணத்தை போட்டு ஒரு வெள்ளாட்டை வாங்கி அதற்கு வரி கட்டி Kamarajar பெயரில் ரசீதை வாங்கி பிறகு விருதுநகர் நகர்மன்ற தேர்தலில் போட்டியிட செய்து வெற்றி பெற வைத்தார். இவ்வாறு தான் Kamarajar அவர்கள் அரசியல் வாழ்க்கை தொடங்கியது. அப்போது காமராஜரும் காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் காங்கிரஸ் கட்சியில் இருந்தார்கள். அதன் பிறகு அரசியல் காலங்கள் ஓட Kamarajar முதலமைச்சர் ஆகிறார். அதன் பிறகு தேவருக்கும் காமராஜருக்கும் எலியும் பூனை போல அரசியலில் பிரச்சனை முற்றிக்கொண்டே போனது. எதற்காக இவர்கள் இருவருக்கும் பிரச்சனை வந்தது என்பதை முழுமையாக காணலாம். மாநில எல்லை சீரமைப்பில் Kamarajar அவர்கள் இனப்பற்று வெளிப்படையாக தெரிந்தது என கூறுகிறார்கள். அதாவது நாடார் சமுதாயத்துக்கு அவர் ஒருதலை பட்சமாக செயல்படுகிறார் என்ற குற்றச்சாட்டு அப்போது எழுந்தது. திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலிருந்து நாகர்கோவில், கன்னியாகுமரி, பத்மநாபபுரம் ஆகிய நாடார்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதிகளை சென்னை மாகாணத்தோடு இணைப்பதில் காட்டிய அக்கறையினை கேரள இடுக்கி மாவட்டத்தில் உள்ள பீர்மேடு, தேவிகுளம், முல்லை பெரியாறு, தேக்கடி, குமுளி, மூணாறு போன்ற நாடார் இன மக்கள் வசிக்காத மூப்பனார், நாயக்கர், Mukkulathor Thevar சமுதாயம், அரிசன மக்கள், இஸ்லாமியர்கள் வாழும் பகுதிகளை இணைப்பதில் Kamarajar அக்கறை காட்டவில்லை என கூறுகிறார்கள். இன்று வரை இந்த பகுதி மக்கள், இந்த வரலாறு அறிந்தவர்கள் Kamarajar அவர் மீது மன வருத்தத்தில் இருப்பதாகத்தான் கூறுகிறார்கள். அன்றே இந்த பகுதி இணைப்பு குறித்து எதிர்க்கட்சிகளும் எல்லா பத்திரிகைகளும் எவ்வளவோ எழுதியும் Kamarajar அவர்கள் கண்டுகொள்ளவில்லை என்று கூறுகிறார்கள். இது பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பிடிக்கவில்லை. ஒரு முதல்வர் ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு சாதகமாகவும் மற்ற இன மக்களை ஒதுக்கும் விதமாக செயல்பட்டதனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர் மீது வெறுப்பு கொள்கிறார். 1954ஆம் ஆண்டு மொழிவாரி மாநிலம் பிரிந்த பிறகு தமிழ்நாடு முதல்வர் பதவி மீது Kamarajar அவர்களுக்கு ஆசை ஏற்படுகிறது. அதற்கு மற்ற கட்சி தலைவர்களிடமும் சுயமரியாதை இயக்க தலைவரிடமும் ஆதரவு கேட்டு பெற்ற Kamarajar அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரிடம் ஆதரவு கேட்க ஸ்ரீ வரதராஜர் நாயுடு வீட்டில் சந்திப்பு நடக்கிறது. அவரிடம் Kamarajar அவர்கள் பிராமணர் அல்லாத அமைச்சரவை அமைத்து அதில் தான் முதல் மந்திரியாக வேண்டும் என்று தெரிவிக்கிறார். அதற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், Kamarajar அவர்கள் காமராஜ் மாகாண காங்கிரஸ் தலைவர் பதவியோடு இருப்பது நல்லது என்றும், உங்களை பற்றி தெரியும், நீங்கள் நாடார் இன மக்கள் மீது இனப்பற்று கொண்டவர், இந்த பதவிக்கு ஆசைப்படக்கூடாது என்று பசும்பொன் பெருமகனார் மறுத்துவிட காமராஜ் அவர்கள் தேவர் மீது வெறுப்பு தோன்றுகிறது. அப்போது மூன்றாவதாக, இதற்கு முன்னரே தேவர் அவர்கள் பல கூட்டங்களில் விருதுநகர் வியாபாரிகள் பற்றி பேசி வந்தார். நிலத்திலிருந்து எடுக்கப்படும் இரும்பு, தங்கம், வெள்ளி, நிலக்கரி, பெட்ரோல் பொருட்கள், புகையிலை, கரும்பு, உலோகம் மற்றும் தாது பொருட்கள் முதலான விளை பொருட்களை அரசே எடுத்துக்கொண்டு அதற்குரிய விலையை நிர்ணயம் செய்கிறது. ஆனால் தரமான விளையக்கூடிய பொருட்களை விவசாயிகளிடமிருந்து வாங்கி அதை தரம் பிரித்து வணிகம் செய்து தரமில்லாத பொருட்களை கலப்படம் செய்து விற்று அதை உண்ண வைக்கிறார்கள். வயலில் இடுப்புடைய விவசாயம் செய்கிறான் விவசாயி, உடம்பில் உப்பு பதிய பருத்தி எடுக்கிறாள் எம் இன பெண்கள். ஆனால் அதற்கு விலை வைப்பதோ விருதுநகர் வியாபாரிகள். இது எந்த வகை நியாயம்? இதையெல்லாம் அரசாங்கம் நிர்ணயம் செய்து விவசாயிகளுக்கு உரிய தொகை கிடைக்க செய்ய வேண்டாமா என்று மேடையில் முத்துராமலிங்க தேவர் பேசுகிறார். விருதுநகர் வியாபாரிகள் கலப்படம் செய்து தரமில்லாத பொருட்களை விற்கிறார்கள், வியாபார தர்மத்திற்கு புறம்பான செயல்களை செய்கிறார்கள் என்று பல கூட்டங்களில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வெளிப்படையாக உண்மை நிலையை பேசி வந்திருக்கிறார். அன்றைய சினிமாவிலும் நாடக மேடைகளிலும் கூட கலப்படம் பற்றிய பாட்டுகள் பல வந்துள்ளன. உதாரணமாக, இருந்தா முக்காலனா, இல்லேனா காலனா, லேபிள் இருந்தா முக்காலனா, இல்லேனா காலனா, பழைய புட்டி பழைய டப்பா, டப்பா டப்பா என்ன டப்பா என்ற பாடல் அப்போது கலப்படம் பற்றி வந்த பிரபலமான பாடலாகும். விருதுநகர் நாடார் வியாபாரிகளுக்கென்றே எழுதப்பட்ட பாடல் என்று அப்போது பேசியிருக்கிறார்கள். ஹார்லிக்ஸ் டப்பா டின், பால் பவுடர் டப்பா, முக பவுடர் டப்பா, காப்பி தூள் டப்பா, டின்கள் இவைகளின் லேபிள் கிழியாமல் இருந்து கொடுக்கப்படும் டப்பா மற்றும் டின்களுக்கு கூடுதல் காசும் லேபிள் இல்லாமலும் கிழிந்தும் இருக்கும் டப்பா மற்றும் டின்களுக்கு குறைந்த காசும் கொடுத்து விலைக்கு வாங்கினார்கள். கூடை வியாபாரிகளான நாடார் வியாபாரிகள் இவைகள் அன்று கலப்படம் செய்து விற்பதற்கு பயன்பட்டன என்று குற்றம் சாட்டுகளும் எழுந்தது. இப்படியெல்லாம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசியதால் தூத்துக்குடி நாடார் வியாபாரி ஒருவர் கோபம் கொண்டு இவரை வெட்டி போட்டு விட்டு ஜெயிலுக்கு போனால் தப்பில்லை என்று பேசியிருக்கிறார். இதை கேள்விப்பட்ட பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள், என் ஒருவனை கொல்வதனால் அவர்களுக்கு திருப்தி என்றால் என்னை கொன்று விட்டு போகட்டும், நான் இறந்தாலும் என் போன்ற ஆயிரம் ஆயிரம் முத்துராமலிங்கத்தை பெற்றெடுக்கும் சக்தியுள்ளவர்கள் என் பாரத மாதா என்று பேசியிருக்கிறார்.
இது ஒரு பிரச்சனையாக இருந்தது. நான்காவது, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் Kamarajar கள்ள நோட்டு அடிப்பவர்களுக்கு உடந்தையாக இருக்கிறார் என்று பல மேடைகளில் குற்றம் சாட்டியிருக்கிறார். இது பற்றி திரு KR Nallasivam MLA அவர்கள் 1957ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி சென்னை மாகாண சட்டசபை கூட்டத்தொடரில் ஒரு கேள்வியை எழுப்புகிறார். முத்துராமலிங்க தேவர் சென்னையில் நடந்த கூட்டம் ஒன்றில் திரு Kamarajar அவர்கள் கள்ள நோட்டுகளை அச்சிட்டு விநியோகிப்பதற்கு உடந்தையாக உள்ளார் என குறிப்பிட்டதாக செய்தி வந்தது. நாட்டிலும் இது பற்றி அநேகமாக பேச்சுகள் எழுகின்றன என்று பேசினார். குறிப்பாக இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்திருக்கிறது, விலைவாசிகள் உயர்ந்து கொண்டே வந்திருக்கிறது. சர்க்கார் ஒரு பங்கு, அதாவது 500 கோடி ரூபாய்க்கு நோட்டுகள் வெளியிட்டார்கள் என்றால் அதை போல் வெளியில் இருப்பவர்கள் இன்னொரு மடங்கு 500 கோடி ரூபாய் கள்ள நோட்டுகளை அச்சிட்டார்கள் என்று நான் சந்தேகப்படுகிறேன் என்று பேசுகிறார் என அவர் பேச, அதற்கு காமராஜ் அவர்கள், நான் கள்ள நோட்டுகளை அச்சிட்டு விநியோகிக்கிறேன் என்பதை நீங்கள் நம்புகிறீர்களா? அச்சிட்டு விநியோகிக்க நான் உடந்தையாக இருக்கிறேன் என்பது போல பேச்சு இருக்கிறது, அதை நீங்கள் நம்புகிறீர்களா என கேட்கிறார். அதற்கு எம்எல்ஏவான KR Nallasivam அவர்கள், உண்மையிலேயே அவர் அப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை சுமத்தினார் என்றுதான் கேள்விப்பட்டேன். செல்வாக்குள்ள பத்திரிகைகளில் 10,000 20,000 பிரசுரமாகிற பத்திரிகைகளில் இது பற்றி எழுதியிருந்தார்கள். ஆகவே இது பொய் என்பதை நிரூபிப்பதற்காவது ஏன் அப்போது முதல் மந்திரி அவர்கள், அதாவது Kamarajar அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மீது வழக்கு தொடரவில்லை என்று கேட்கிறேன் என பேசினார். உண்மையில் அந்த குற்றச்சாட்டுக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை என்றால் நாட்டு மக்கள் உண்மையை அறிந்து கொள்ள அந்த குற்றச்சாட்டை சுமத்திய முத்துராமலிங்க தேவர் பேரில் ஏன் Kamarajar வழக்கு நடத்தவில்லை, வழக்கு தொடுக்கவில்லை? அவர் என்ன சாதாரணமானவரா? ஒரு பொறுப்புள்ள அங்கத்தினர், பாராளுமன்ற உறுப்பினர். இந்த கேள்விக்கு Kamarajar அவர்கள் பதில் சொல்லாமல் மௌனம் சாதித்தார். இதுவும் இருவருக்கும் பிரச்சனை முற்ற காரணமாக அமைந்தது. ஐந்தாவது, பசும்பொன் தேவர் அவர்கள் சென்னை திருவல்லிக்கேணி கூட்டத்தில் காமராஜ் கள்ளநோட்டு அடிக்க துணை போகிறார் என்று பேசியதை கேட்ட ஐஜியின் நடவடிக்கையால் 4 லட்சம் ரூபாய் கள்ளநோட்டுடன் விருதுநகர் நாடார் வியாபாரி நாராயணசாமி கைது செய்யப்படுகிறார். ஆனால் அவரை Kamarajar அவர் சிபாரிசு செய்து வழக்கில் மேல் நடவடிக்கை எடுக்காமல் செய்து விடுகிறார் என குற்றம் சாட்டுகிறார் தேவர். அந்த விருதுநகர் வியாபாரி மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா என்று சட்டசபையில் கேள்வி கேட்கப்பட்ட போது திரு Kamarajar அவர்கள் அவ்வதிலாக திரு சி சுப்பிரமணியன் பதில் கூறுகிறார். இதற்கு Kamarajar அவர்கள் பதில் கூறவில்லை. இந்த கேஸை மேற்கொண்டு நடத்த முடியவில்லை என்று கூறுகிறார் அவர். ஏனென்றால் Kamarajar சம்பந்தப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. அதனை மூடி மறைத்து சட்டசபையில் பேசுகிறார்கள் என்று தேவர் மறுப்பு தெரிவிக்கிறார்.
ஆறாவது, Kamarajar அவர்கள் மந்திரி சபையில் மந்திரிகள் லஞ்சம் வாங்கியது சம்பந்தமாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குற்றம் சாட்டி பேசினார். Kamarajar அவர்கள் சக மந்திரி ஒருவர் லஞ்சமாக பணம் பெற்றுக் கொள்ளாமல் ஒருவரிடம் பிளாங்க் செக் வாங்கிய விவகாரம் அப்போது பிரபலமாக பேசப்பட்டது. அந்த மந்திரி பெயர் பி. பரமேஸ்வரன். அவருக்கு அடுத்த தேர்தலில் சீட் கொடுக்கப்படவில்லை. ஏழாவது, 1955ஆம் ஆண்டு தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தேர்வில் 13 சப் இன்ஸ்பெக்டர்கள் தேர்வு செய்ததில் 12 சப் இன்ஸ்பெக்டர்களும் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்களையே Kamarajar சிபாரிசு செய்தார் என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. கள்ளநோட்டு அச்சிட்டதாக அப்போது காங்கிரஸ் எம்எல்ஏவான தேனி தியாகராஜன் அவர்கள் மீது வதந்திகளும், கோயமுத்தூர் கிருஷ்ணன் மில் அதிபர் மீது 100 ரூபாய் கள்ளநோட்டு வழக்கும் நடத்த செய்தி தமிழகம் முழுவதும் இந்தியாவையே உலுக்கியது. எட்டாவதாக, உண்மையான காங்கிரஸ்காரர்களும் Kamarajar அவர்களால் மன நொந்து போன தேசியவாதிகளும் சேர்ந்து பசும்பொன் தேவர் பெருமகனார் தலைமையில் சீர்திருத்த காங்கிரஸ் என்ற கட்சியை தோற்றுவித்து 1957 தேர்தலில் 80 இடங்களில் போட்டியிட்டு 26 இடங்களில் வெற்றியும் பெற்றனர். இந்த வெற்றியினால் அதிர்ச்சியடைந்த காமராஜ் அவர்கள் அடுத்த தேர்தலில் சீர்திருத்த காங்கிரஸ் ஜெயித்து வந்து ஆட்சியை பிடித்துவிட்டால் என்ன செய்வது என்ற பயம் தோன்றத் தொடங்கியது. இதனால் Kamarajar அவர்கள் பசும்பொன் தேவர் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று துடித்தார். இது மேலும் பிரச்சனையை வலுப்படுத்தியது. 1955இல் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் அகில இந்திய செயலாளர் சீலபத்ராயஜி மூலம் காங்கிரஸ் கட்சியில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை இணைக்க நடந்த முயற்சியை தேவர் அவர்கள் தடுத்து விட்டதோடு நேரு நடத்திய இணைப்பு நாடகத்தை போலி என்று மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக்கியது நேருவுக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்தியது தேவர் மீது. அதன் பிறகு இரண்டாம் முறை பர்மாம் சென்று வந்த பசும்பொன் தேவர், நேதாஜி உயிருடன் இருக்கிறார், அவரை பார்த்துவிட்டு தான் வருகிறேன், அவர் நலமுடன் இருக்கிறார், இப்போது அவர் யுத்த முனையில் இருக்கிறார் என்று கல்கத்தாவில் பத்திரிகை நிருபர்கள் கூட்டத்தில் பேசியது நேதாஜி இறந்துவிட்டார் என்று நம்ப வைத்து பாடுபட்ட கொண்டிருந்த நேருஜிக்கு மிகுந்த கோபத்தோடு தலைவலியையும் ஏற்படுத்தியது. உண்மையான சுதந்திரம் 1937 வந்திருக்க வேண்டும். 10 வருடகால தாமதத்துக்கு காரணமே அப்போதுள்ள காங்கிரஸ்காரர்தான் என்றும் தேவர் பேசினார். இது காங்கிரசுக்கு மேலும் தேவர் மீது வெறுப்பை உருவாக்கியது. இந்தியாவின் வீரமகனான நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் தலையை அடமானமாக வைத்துத்தான் பிரிட்டிஷாரிடம் சுதந்திரம் பெற்றது காங்கிரஸ். கேவலமான சுதந்திரம் என்று தேவர் பேச நேருவுக்கு தேவர் மீது எரிச்சலை ஏற்படுத்தியது. காமராஜருடன் மட்டும் தேவர் மோதவில்லை, நேருவிடமும் மோதிக்கொண்டிருந்தார். 1937ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து எம்பியாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இருப்பவரை எப்படியாவது பாராளுமன்றத்துக்குள் வரவிடாமல் செய்துவிடுங்கள் என்று நேரு அவர்கள் காமராஜருக்கு கட்டளையிடுகிறார்.
மேலே நேருவுக்கு நேதாஜி சம்பந்தமாக தேவர் பெருமகனார் பெரும் தலைவலியை நெருக்கடியை கொடுக்கிறார். கீழே தமிழ்நாட்டில் காமராஜருக்கு தன் இன மக்களின் பிரச்சனைகளை பேசியதால் இடைஞ்சல் ஆகியவை தனி மனிதரான தேவர் பெருமகனார் நேரடியாக சமாளிக்க முடியாமல் நேருவும் காமராஜரும் தவியாய் தவிக்கிறார்கள். இரண்டு அரசுகளின் மூலம் ஒரு சதித்திட்டம் தீட்டப்படுகிறது. அதுதான் ராமநாதபுரம் சாதி கலவரம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் செல்வாக்கை வீழ்த்துவதற்காக அரசுகள் செய்த சதித்திட்டம் என கூறப்படுகிறது ராமநாதபுரம் சாதி கலவரம். அதற்கு பகடக்காயாக பயன்படுத்தப்பட்டு பலிகாடாக ஆக்கப்பட்டவர்தான் காங்கிரசின் பிரதிநிதியான திரு இம்மானுவேல் அவர்கள். அப்போதைய முதல் மந்திரியான Kamarajar அவர்கள் ஆலோசனையின் பேரில் ஹரிஜன நலத்துறை மந்திரியாக இருந்த Kakkan அவர்களும் இம்மானுவேலுக்கு கட்சியில் பல பதவி தருவதாக கூறியதாகவும், ஹரிஜனங்களின் ரிசர்வ் தொகுதிகளில் தேர்தலுக்கு நிற்பதற்கான தகுதி இந்து ஹரிஜனருக்கு மட்டும்தான் உண்டு அந்த காலத்தில். ஆகவே கிறிஸ்துவரான இம்மானுவேலு அவர்களை இந்து மதத்துக்கு மாற்றி Immanuvel sekaran என பெயர் மாற்றம் செய்தார்கள். ஆனால் Kakkan அவர்கள் எவ்வளவோ முயற்சித்தும் Kamarajar அவர்கள் எந்த பதவியும் Immanuvel sekaran அவர்களுக்கு கொடுக்கப்படாமல் காலதாமதம் செய்து கொண்டிருந்தார். அதை அப்போதைய அரிஜன மக்கள் நன்கு உணர்ந்து கொண்டிருந்தனர். பிறகு Immanuvel sekaran அவர்களை தூண்டிவிட்டு ஜாதி கலவரத்தை ஒன்று பண்ணி தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய நடவடிக்கையை அரசு மேற்கொண்டது. தூவலில் 5 பேர் கண்ணக்கட்டி சுடப்பட்டார்கள், Mukkulathor Thevar சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இது போன்ற செயல்களில் இறங்கியது காங்கிரஸ் அரசு. தேவர் சமுதாயமும் தேவேந்திர சமுதாயமும் அப்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் Immanuvel sekaran அவர்களை அரசியல் பகடக்காயாக பயன்படுத்தி அவரையும் யாரோ கொலை செய்ய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மீது பழியை போட்டது அரசு. இருந்தாலும் அதில் நிரபராதி என பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் விடுதலையும் செய்யப்பட்டார். அதன் பிறகுதான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தாம் வளர்த்த காங்கிரஸ், நாம் வளர்த்துவிட்ட Kamarajar தன்னையே அழிக்கிறார்கள் என குமுறியவர் காங்கிரஸையும் காமராஜரையும் அழித்தே தீருவன் என சபதம் எடுத்து தென் மாவட்டத்தில் காங்கிரஸை மீண்டும் வெற்றி பெற முடியாத அளவுக்கு செய்தார். அதே போன்று Kamarajar அவர்களையும் தோற்கடித்தார். கடைசி காலத்தில் Kamarajar அவர்கள் சொந்த தொகுதியில் விருதுநகர் தொகுதியில் டெபாசிட் கூட வாங்காமல் படுதோல்வியை சந்தித்தார். அதற்கு காரணம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மீது அவர் காட்டிய அரசியல் காழ்ப்புணர்ச்சி. அனைத்து சமூக மக்களுமே, ஏன் நாடார் சமுதாய மக்களும் காமராஜருக்கு எதிராக கிளர்ந்து எழுந்து அவருக்கு வாக்களிக்காமல் டெபாசிட்டை இழக்க செய்தார்கள். அன்று விழுந்த காங்கிரஸ் இன்று வரை ஆட்சிக்கு வர முடியவில்லை. 3% 4% வாக்கு வங்கியை தவிர்த்து மேலே எழும்ப முடியவில்லை. அதற்கு காரணம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். காங்கிரஸை காத்தான் தேவர் என பெயர் பெற்ற தேவரே காங்கிரஸை அழித்தே தீர்ந்தார். அவர்தான் தமிழ்நாட்டு அரசியலில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் காமராஜருக்கும் நடந்த மோதல்கள் நிகழ்ந்திருக்கின்றன.
இதுபோன்ற Mukkulathor Thevar சமூகத்தின் வரலாறுகளை தொடர்ந்து பதிவிட்டு வருகிறோம். ஆதரவு தெரிவிக்கும் விதமாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.